கூட்டத்தில ஆடிக்கிட்டு வராளே கூட்டத்தில ஆடிக்கிட்டு வராளே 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 மாரியம்மா வரந்தாராளே தாராளே மாரியம்மா.
வராளே, வராளே, செவ்வந்தி பூவெடுத்து வராளே செவ்வந்தி பூவெடுத்து வராளே புத்தாடை கட்டிக்கிட்டு வராளே புத்தாடை கட்டிக்கிட்டு வராளே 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 காளியம்மா தாராளே தாராளே மாரியம்மா.
வராளே அழகு அழகு வராளே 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 அடே மல்லிகைப்பூ சூடிக்கிட்டு வராளே, மல்லிகைப்பூ சூடிக்கிட்டு வராளே மகிமையுள்ள வராளே, மகிமையுள்ள மாரியம்மா வராளே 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 மாரியம்மா வரம் தராளே தராளே மாரியம்மா.
வராளே, வராளே மஞ்ச பூடவக்காரி வராளே மஞ்ச பூடவக்காரி வராளே மைதீட்டு கண்ணழகி வராளே மைதீட்டு கண்ணழகி வராளே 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 காளியம்மா தாராளே தாராளே காளியம்மா.
வராளே, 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 வராளே அழகு அழகு. பச்சை கலர் பட்டு கட்டி வராளே, பச்சை கலர் பட்டு கட்டி வராளே, பௌர்ணமியா பூசக்காரி வராளே, பௌர்ணமியா பூசக்காரி வராளே, வராளே வராளே மாரியம்மா வரம் தராளே தராளே மாரியம்மா.
வராளே, வராளே, மிஞ்சி மீனு மீனுக்க வராளே மிஞ்சி மீனு மீனுக்க வராளே ஏமையுடன் ஆடிக்கிட்டே வராளே ஏமையுடன் ஆடிக்கிட்டே வராளே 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 காளியம்மா தாராளே தாராளே மாரியம்மா.
வராளே, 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 கையில தான் காப்பு கட்டி வராளே கையில தான் காப்பு கட்டி வராளே கனிவான வரம் கொடுக்க வராளே, கனிவான வரம் கொடுக்க வராளே, வராளே வராளே மாரியம்மா வரம் தராளே தராளே மாரியம்மா.
வராளே, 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 அக்கினிய கையில் ஏந்தி வராளே அக்கினிய கையில் ஏந்தி வராளே அருளோடு ஆடிக்கிட்டே வராளே அருளோடு ஆடிக்கிட்டே வராளே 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 காளியம்மா தாராளே வராளே காளியம்மா.
வராளே, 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 வாங்க வாங்க. அருப்புக்கோட்டை ஊருக்குள்ள வராளே, அருப்புக்கோட்டை ஊருக்குள்ள வராளே, பெரிய தெரு மத்தியில வராளே, பெரிய தெரு மத்தியில வராளே, வராளே வராளே பூமாரி வரந்தாராளே தராளே பூமாரி.
வராளே, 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 வராளே. சிந்தையில நிற்பவளும் வராளே, சிந்தையில நிற்பவளும் வராளே, சித்தலகர என்ன விட்டு வராளே, சித்தலகர என்ன விட்டு வராளே, வராளே வராளே காளியம்மா, வராளே வராளே காளியம்மா.
வராளே வராளே வாங்க வாங்க வாங்க. வேப்பிள்ளையில கொடிய கட்ட வராளே, வேப்பிள்ளையில கொடிய கட்ட வராளே, வேண்டு வரம் கொடுத்திடவே வராளே, வேண்டு வரம் கொடுத்திடவே வராளே, வராளே வராளே மாரியம்மா வரந்தாராளே தராளே மாரியம்மா.
வராளே, அவ வராளே, அவ வராளே, ஏ வராளே, ஏ இன்னல்களை தீர்ப்பவளும் வராளே, இன்னல்களை தீர்ப்பவளும் வராளே, இருக்கன்குடி மாரியம்மா வராளே, இருக்கன்குடி மாரியம்மா வராளே, வராளே வராளே மாரியம்மா, வராளே வராளே காளியம்மா.
ஏ வராளே ஏ வராளே ஏ வராளே. ஆமா, முன்னோர்கள் காக்க சொல்ல வராளே, முன்னோர்கள் காக்க சொல்லி வராளே, காட்டிய தெய்வமாக வராளே, காட்டிய தெய்வமாக வராளே, வராளே வராளே பூமாரி வரந்தராளே தராளே பூமாரி.
வராளே, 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 வராளே. சங்கடத்தை தீர்ப்பவளும் வராளே, சங்கடத்தை தீர்ப்பவளும் வராளே, சமயபுரம் முத்து மாரி வராளே, சமயபுரம் முத்து மாரி வராளே, வராளே வராளே மாரியம்மா, வராளே வராளே காளியம்மா.
வராளே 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 வராளே. இந்தியால இந்த நல்ல வேளையில வராளே, இந்த நல்ல வேளையில வராளே, எல்லாம் கொடுங்க சாமத்துல வராளே, எல்லாம் கொடுங்க சாமத்துல வராளே, வராளே வராளே மாரியம்மா வரந்தாராளே தராளே மாரியம்மா.
வராளே, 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 வராளே. கும்போ தலையில் வச்சு வராளே, கும்போ தலையில் வச்சு வராளே, குடிபோட்டு அடிக்கிட்டே வராளே, குடிபோட்டு அடிக்கிட்டே வராளே, வராளே வராளே காளியம்மா, வராளே வராளே காளியம்மா.
வராளே அப்படி வராளே வராளே. சின்ன சின்ன மாலையில வராளே, சின்ன சின்ன மாலையில வராளே, சிரிச்ச முகத்தோடு வராளே, சிரிச்ச முகத்தோடு வராளே, வராளே வராளே பூமாரி வரதாளே தராளே பூமாரி.
வராளே, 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 வராளே. இன்னல்களை தீர்ப்பவரும் வராளே, இன்னல்களை தீர்ப்பவரும் வராளே, எந்த நேரம் ஆடிக்கிட்டே வராளே, எந்த நேரம் ஆடிக்கிட்டே வராளே, வராளே வராளே காளியம்மா, வராளே வராளே மாரியம்மா.
வராளே வராளே வராளே. மாரி ஆமா, பூமாரி வரம் கொடுக்க வராளே, பூமாரி வரம் கொடுக்க வராளே, புரிந்தீங்க வரம் கொடுக்க வந்தாளே, புரிந்தீங்க வரம் கொடுக்க வந்தாளே, வரலே வரலே பூமாரி தரலே தரலே பூமாரி.
வராளே, வராளே, வராளே. வராளே. முத்துமாரி தாயே முகம் சொல்லிக்கணும் நீயே, சக்தியுள்ள தாயே சமயபுரம் நீயே.
முத்துமாரி தாயே பூமஞ்சொலிக்கணும் நீயே, சக்தியுள்ள தாயே மா சமயபுரம் நீயே.
முத்துமாரி ஆத்தா முத்துமாரி தாயே முகம் சொல்லிக்கணும் நீயே, சக்தியுள்ள தாயே சமயபுரம் நீயே.
அப்படியே முத்துமாரி தாயே பூமஞ்சொலிக்கணும் நீயே, சக்தியுள்ள தாயே சமயபுரம் நீயே.
தந்த சமயபுரம் தாவித்த கண்ணபுரம், தந்த சமயபுரம் தாவித்த கண்ணபுரம், கண்ணபுரம் எல்லாம் விட்டு ஓடி வர வேணுமா முத்துமாரி ஆத்தா
அப்படியே அப்படியே முத்துமாரி முத்துமாரி ஓடு முத்துமாரி தாயே மௌஞ்சொலிக்கணும் நீயே, சக்தியுள்ள தாயே சமயபுரம் நீயே.
முத்துமாரி தாயே முகம் ஜொலிக்கணும் நீயே, சக்தியுள்ள தாயே சமயபுரம் நீயே.
ஓம் சக்தி அம்மா குட்டி குட்டி மாமா.
அம்மா சிலிர்க்க சிலிர்க்க வராளே, என் பூமாரி சிரிச்சுக்கிட்டே அடி வராளே.
சிலுக்க சிலுக்க வராளே, பூமாரி சிலுத்துக்கிட்டு அடி வராளே. சிலுக்க சிலுக்க வராளே, பூமாரி சிலுத்துக்கிட்டு அடி வராளே.
அம்மா சிலிர்க்க சிலிர்க்க வராளே, என் பூமாரி சிரிச்சுக்கிட்டே அடி வராளே.
சிலுக்க சிலுக்க வராளே, பூமாரி சிலுத்துக்கிட்டு அடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே, பூமாரி பம்பரமா ஆத்தா பம்பரமா ஆத்தா பம்பரமா சுத்தி வராளே.
அம்மா அருப்புக்கோட்டை ஊருக்குள்ளே பச்சை முகம் கொண்டவளே, அருப்புக்கோட்டை ஊருக்குள்ளே பச்சை முகம் கொண்டவள், பச்சை முகம் கொண்டவளே பத்தினிய பூமாரி சிலிர்க்க
ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே, பூமாரி சிலுத்துக்கிட்டு அடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே, பூமாரி பம்பரமா சுத்தி வராளே.
அம்மா குழந்தையாக வந்தவளே குலமலங்க செய்தவளே, அம்மா குழந்தையாக வந்தவளே குலம்பிளங்க செய்தவள், அருப்புக்கோட்டை ஊருக்குள்ளே சக்தியோடு அமர்ந்தவளே.
சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே, பூமாரி சிலுத்துக்கிட்டு அடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே, பூமாரி பம்பரமா சுத்தி வராளே.
அம்மா பச்சை கிளி தோழி வச்சு விதவிதமா மாலையிட்டு, அம்மா பச்சை கிளி தோழியிட்டு விதவிதமா மாலை, விதவிதமா மாலையிட்டு விளையாடி வராளம்மா.
சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே, பூமாரி சிலுத்துக்கிட்டு அடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே. பூமாரி பம்பரமா, ஆத்தா பம்பரமா, ஆத்தா பம்பரமா, ஆத்தா பம்பரமா சுத்தி வராளே.
அம்மா வட்ட முகம் கொண்டவளே, வடிவமுள்ள பேரழகி. அம்மா வட்ட முகம் கொண்டவளே, வடிவமுள்ள பேரழகி, பேரழகி, அருப்புக்கோட்டை ஊருக்குள்ளே.
ஆத்தா சிலுக்க, ஆத்தா சிலுக்க, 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 சிலுக்க வராளே. பூமாரி சிலுத்துக்கிட்டு நடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே. பம்பரமா சுத்தி வராளே.
நிறமால கழுத்தழகி, நீதியுள்ள பூமாரி. அம்மா நிறமால கழுத்தழகி, நீதியுள்ள பூமாரி, நீதியுள்ள பூமாரி, நிறந்த வரம் தரணும்.
சிலுக்க, ஆத்தா சிலுக்க, ஆத்தா சிலுக்க, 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 சிலுக்க வராளே. பூமாரி சிலுத்துக்கிட்டு நடி வராளே. அவ பறந்து பறந்து வராளே. பூமாரி பம்பரமா, ஆத்தா பம்பரமா, ஆத்தா பம்பரமா சுத்தி வராளே.
அம்மா பிள்ளை இல்லா மக்களுக்கு பிள்ளை வரம் தருபவளே. அம்மா பிள்ளை இல்லா மக்களுக்கு பிள்ளை வரம் தருபவள், பிள்ளை வரம் தருபவளே, பெருமையுள்ள பூமாரி.
சிலுக்க, ஆத்தா சிலுக்க, ஆத்தா சிலுக்க, சிலுக்க வராளே. பூமாரி சிலுத்துக்கிட்டு நடி வராளே. அவ உறந்து பறந்து வராளே. பூமாரி பம்பரமா.